இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டங்களில் முதல்வர் ஸ்டாலின் எப்போதும் இல்லாத அளவிற்கு பிரதமர் மோடியை கடுமையாக விமர்சிக்கிறார். அதே நேரம் இந்த தேர்தலில் இந்தியாவின் கதாநாயகனாக இருப்பது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை என பெருமையோடு குறிப்பிட்டு அக்கட்சி தலைவர்களை விட தேர்தல் அறிக்கையை ஒருபடி தூக்கி பிடிப்பது உடன்பிறப்புகளை எரிச்சலடைய வைத்துள்ளது. திமுக தேர்தல் அறிக்கையில் தமிழகத்திற்கு நீட் தேர்வுக்கு விலக்கு, கவர்னர் பதவி தேவையில்லை, அவருக்கு அதிகாரம் வழங்கும் பிரிவு முன்னூற்று அறுபத்தொன்று நீக்கப்படும், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து, புதிய கல்விக் கொள்கை ரத்து செய்யப்படும் என பெரும்பாலும் தேசிய கட்சிகள் செயல்படுத்தும் விஷயங்களை அறுபத்து நான்கு பக்க அறிக்கையாக வெளியிட்டது. இதுகுறித்து திமுக நிர்வாகிகள் கூறியதாவது: கூட்டணியில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கும் அமைச்சர்கள், திமுக மாவட்ட செயலர்கள்தான் தங்கள் பணத்தை செலவிடுகின்றனர். ஆனால் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும் திமுக தேர்தல் அறிக்கையை பெரிதாக குறிப்பிடாமல் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை கதாநாயகன் என குறிப்பிட்டு அக்கட்சியையே தூக்கி பிடிக்கிறார் முதல்வர். தமிழக மீனவர்களின் முக்கிய பிரச்சினையான கச்சத்தீவு உரிமையை மீட்க வேண்டும் என்பது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறவில்லை. இதனால் அக்கட்சி மீது அதிருப்தி நிலவும் நேரத்தில் முதல்வர் ஏன் இப்படி பேசுகிறார் என புரியவில்லை. யாரோ எழுதி கொடுப்பதை தான் முதல்வர் பேசுகிறார் என பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை சமீபத்தில் குறிப்பிட்டுள்ளார். அவர் சரியாக தான் சொல்லியிருக்கிறார் என நாங்கள் நினைக்கிறோம் என்றும் அவர்கள் கூறினர்.